முதுமை ஐம்பது தாண்டி அறுபது வயதை அடைந்த ஒருவரிடம் நீங்கள் இப்பொழுது எந்த விதமான மாற்றத்தை உணர்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் கீழ்கண்டவர் சொன்னார் என் பெற்றோரை என் உடன் பிறந்தவர்களை என் மனைவியை என் குழந்தைகளை என் தோழர்களை நேசித்த பிறகு இப்போது என்னை நேசிக்க துவங்கியுள்ளேன் நான் உலக வரைபடம் அல்ல என்று உணர்ந்து கொண்டுள்ளேன் இந்த உலகத்தை என் தோள்களில் சுமப்பது இல்லை காய்கறி விற்கும் தங்கச்சியிடமும் பழம் விற்கும் தம்பியிடமும் பேரம் பேசுவதை நிறுத்திவிட்டேன் பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்து அதிகமாக கொடுத்து விட்டோமே என்று மண்டையை உடைத்து கொள்வதும் இல்லை அவர்கள் மகள்களின் படிப்பு செலவுக்கு சேமிக்க இது உதவியாக இருக்குமல்லவா உணவகங்களில் கூடுதலாக டிப்ஸ் தருகிறேன் அன்றாட வாழ்க்கையை நடத்த என்னை விட அதிகமாக போராடும் சர்வர் முகம் மலரலாம் அல்லவா எத்தனை தடவை இந்த கதையை சொல்லிவிங்க என்று இப்போதெல்லாம் முதியவர்களிடம் சொல்வதே இல்லை அவர்கள் இந்த கதைகளால் தமது பழைய நினைவுகளை அசைப்போடுகிறார்கள் கடந்த காலத்திலிருந்து விடுபடுகிறார்கள் சில நேரங்களில் பிறர் சொல்வது தவறு என்று தெரிந்தாலும் அவர்களை திருத்தாமல் இருக்க கற்றுக்கொண்டேன் எல்லோரையும் திருத்தும் பொறுப்பு என்னுடையது அல்லவே என் பொறுப்பு அது இல்லை அவர்களாக திருந்தட்டன் என் வேலையே கிடையாது அதனால் எல்லோரையும் திரு திருத்தும் பொறுப்பு என்னுடையது அல்ல எல்லோரும் சரியாக இருக்க வேண்டும் என்பதை விட என் மன அமைதி எனக்கு முக்கியம் பெருந்தன்மையுடன் தாராளமாக பாராட்டுகிறேன் இது பாராட்டு பெறுபவருக்கு மட்டுமல்ல என்னுடைய மனதுக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது ஒருவர் உங்களை பாராட்டும் போது ஒருபோதும் மறுக்காதீர்கள் நன்றி சொல்லி முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்னுடைய ஆடையில் என்னை கரை பட்டுவிட்டால் கொள்வதில்லை தோற்றத்தை விட ஆளுமைதான் உறக்கப் பேசுகிறது என்னுடைய மதிப்பை உணராதவர்களிடமிருந்து விலகிப் போகிறேன் அவர்கள் என் மதிப்பை அறியாமல் இருக்கலாம் நான் அறிவேன் யாராவது பந்தகத்தில் என்னை முந்த வேண்டுமென்று எண்ணிக்கொண்டு மோசமாக செயல்பட்டாலும் நான் நிதானமாகவே இருக்கிறேன் நான் பந்தகத்தில் இல்லை என் வாழ்க்கையை வாழ்கிறேன் என் உணர்வுகளை எண்ணி சங்கடப்படாமல் இருக்க கற்றுக்கொள்கிறேன் என்னை மனுஷனாக்குபவை என் உணர்வுகள் மட்டும்தான் ஒவ்வொரு நாளையும் இறுதி நாளைப் போல வாழ கற்றுக்கொண்டுள்ளேன் இது கடைசி நாளாகவும் இருக்கலாம் என்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பவற்றை செய்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய